அன்பான மக்களே, என்னங்க இது? நம்மளோட மகாநதி பார்த்தீங்களா? விஜய் பக்கம் நாய் இருக்குதானே? இப்படி எல்லாம் பண்ணலாமா நீங்கள்? என்ன காவேரி இப்படி பண்ணுறீங்க? ஒரு பையனை எவ்வளோ நாளைக்கு சுற்ற விடுவீங்க? ஆ வி எவ்வளோ நாளைக்கு சுற்ற விடுவீங்க? எவ்வளோ நாள் பின்னாடியே வந்திருக்காரு. என்ன என்ன காவேரி, என்ன காவேரின்னு கரெக்டாக நான் வந்து வரேங்க, உங்களோட வரேன் அப்படின்னுலாம் சொல்லி போட்டு கடைசியில் வந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது சாரதா எவ்வளோ பண்ணியிருக்காங்க, காவேரி எவ்வளோ பண்ணியிருக்காங்க, வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து விஜய் மறந்துட்டு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் காவேரிக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விட்டு கொடுத்துருக்காரு. நம்ம அதையும் பார்க்கணும், சரிங்களா? குழந்த வந்துருச்சு அப்படிங்கிற அப்படின்னதுக்கப்புறமா வந்து அதை விட ஒரு அதிகமாக வந்து காவேரி மேலே ஒரு அக்கறை, இன்னி நம்ம காவேரியை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து காவேரி குடும்பம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் பேசும்போது கூட அதை தான் சொன்னார், சரிங்களா? எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் வந்து சொன்னார். ஆனால் இந்த காவேரி வந்து கொஞ்சம் ஓவராக வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். அமைதியாக இருந்துட்டு அவங்க அம்மா பார்த்தீங்களா, இப்போ கா சாரதா வந்து பேசுகிறத பார்த்தீங்களா, கிளம்பி போய்கிட்டே இரு, இல்லைன்னா எங்கள் பக்கத்தில் வந்துடாத, ஒன்றை மாதிரி மானங்கெட்டு போய் வாழ மாட்டோம், அதுக்கப்புறமா என்ன நீ போனேன்னா அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டோம் நாங்கள், இப்படியெல்லாம் ஒரு இது சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த பொண்ணு எப்படி போகும்? அந்த அவங்க அம்மானால காவேரி வந்து விஜய் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ம் அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய இது, அது காவேரிக்கு புரியும் தான், நம்ம இந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியும் தான். ஆனால் விஜயும் கொஞ்சம் பாவம் தானே, இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாமா? அவர் வெறும் என்ன சொல் குட் பாய்ன்ட்டு போயிட்டாரு. என்னங்க சார், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி எபிசோடு வந்து விஜய் வந்து காவேரி இனி பார்க்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. கொஞ்ச நாளைக்கு காவேரி விஜய் நினச்சி ஃபீல் பண்ண போகிறாங்க. இப்போ கையெழுத்து போடுங்கன்னு வந்திருக்காங்க. காவேரி கையெழுத்து போடுவாங்களா என்ன ஏதுன்றது தெரியல. கா பாட்டி பேசுறது நியாயமாக தான் இருக்குது ஒரு பக்கம். விஜய் வந்தேன்னா விஜய் வாழ்க்கை கெட்டு போயிடும் பசுபதியால் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த ஒரு பயம் வீட்டில் இருக்கிறவங்களோட பயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் விஜய்க்கு தெரியாமல் டைவர்ஸ் பேப்பரை தூக்கிட்டு வந்தது அது பெரிய தப்பு தான். ஆனால் அதை காவேரி கையெழுத்து போடு, வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாக்கு. என்னத்துக்கு சாக்கு? அதை பாட்டி கேட்டாங்க பார்த்தீங்களா, கூப்பிட்டு வந்து பிரித்து வச்ச பின்ன ஒன்றாவா இருக்காங்க, அவங்கள நாங்கள் பிரிக்க பார்க்குறோம் தனியாக.